ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஆண்டவர் காயினை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், ஏன் உன் முகநாடி வேறுபட்டது என்று சொல்லி. அதற்கு முன்னாடி ஒரு சம்பவம், கர்த்தர் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்தார், காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கல. இது நிமித்தமாக காயினுடைய முகம் வேறுபடுகிறது, முகபாவனை வேறுபடுகிறது. தான் சகோதரன் மேல ஒரு எரிச்சல் வருகிறது. அவனை கொல்லுவதற்கு திட்டம் போடுகிறான். அவனை கொன்று கொலை செய்துவிட்டு தான் எந்த தவறுமே செய்யல, தனக்கு எதுவுமே தெரியாது என்பது போல அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு காயின் தள்ளப்பட்டு ஆண்டவர் காயினை சபித்து அவனை துரத்துகிறார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், காயின் பாவத்திற்கு தள்ளப்பட்டதற்கு ஒரு மூல காரணம் என்னன்னா அவனுடைய முகநாடி வேறுபட்டது. இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய முகநாடி முகபாவனை யாரை பார்க்கும் பொழுது மாறுகிறதோ நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நாம் பாவம் செய்வதற்கு தூண்டுகிற ஒரு காரியம். ஒருவேளை உன் கணவனை பார்க்கும் பொழுது, உன் மனைவியை பார்க்கும் போது, உன் பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, உன் சகோதரன், உன் சகோதரி, அல்லது உங்க வீட்டில் இருக்கிற மாமா, அத்தை, உன்னுடைய நண்பர்கள் யாரை பார்க்கும்போது உன் முக பாவனை மாறுகிறதோ நீ ஜாக்கிரதையா இருக்கணும். நீ பாவத்துல விழ ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறாய். ஒருத்தரை பார்க்கும்போது உன் இருதயத்துல எரிச்சல் வருதா, நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நேசிக்கிறவர், எல்லார் மேல அன்பு காட்டுகிறவர். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்க்கும்போது இருதயத்துக்குள்ள நமக்கு எரிச்சல் வருதுன்னா, கோபம் வருதுன்னா, பிசாசு நமக்குள்ளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கீகரித்தது கர்த்தர், நிராகரித்தது கர்த்தர். அப்படி இருக்கும் பொழுது ஆபேல் மேல ஏன் காயினுக்கு எரிச்சல்? அப்ப இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய சூழ்நிலைகள், ஒவ்வொரு மனிதனுடைய காரியங்கள், அது கர்த்தருக்கும் அந்த மகனுக்கும், அந்த கர்த்தருக்கும் அந்த மகளுக்குமான காரியம். நீங்களும் நானும் எரிச்சல் படுவதனாலே, கோபப்படுவதனாலே எந்த ஒரு காரியத்தையும் மாற்ற முடியாது. அப்படி எரிச்சல் நமக்கு மற்றவங்க மேல வரும் பொழுது, நம் முகபாவனை மற்றவங்களை பார்க்கிறப்ப மாறும் பொழுது அது ஆரம்பமாய் இருக்கிறது. முடிவு எங்க நம்மளை கொண்டு போய் தள்ளுனா பாவத்துல கொண்டு போய் தள்ளும், சாபத்துக்குள்ள கொண்டு போய் தள்ளும். நீங்களும் நானும் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாத படிக்கு, குடும்பத்திலே சந்தோஷமாய் இருக்க முடியாத படிக்கு, ஊழியத்தை சமாதானமாய் செய்ய முடியாத படிக்கு, சமுதாயத்துல ஒரு மன நிம்மதியாய் இருக்காத ஒரு சூழ்நிலைக்கு அந்த எரிச்சல், அந்த கோபம் நம்மை கொண்டு போய் தள்ளும்.
வேதத்துல பார்க்கும்போது சவுல் தாவீது மேல இதே எரிச்சல், முகபாவனை மாறுது, கோபப்படுகிறான், எரிச்சல் அடைகிறான், ஒரு விரோதியை போல பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு பிறகு சவுலுடைய சிந்தனை முழுவதும் இந்த தாவீதை கொல்லுவதிலே தான் இருந்ததே தவிர தன்னுடைய ராஜ்ய பாரத்தை குறித்து மறந்துட்டான். இன்னைக்கு மற்றவங்க மேல உங்களுக்கு எனக்கு எரிச்சல் வரும்னா, கோபம் வரும்னா, நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை மறந்துட்டு தேவையில்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிப்போம். நம்ம நமக்கு இருக்கிற மகிமை, நமக்கு இருக்கிற ஆசீர்வாதம் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு பிசாசு தள்ளுவான். ஆகவே அன்பான தேவ பிள்ளையே, இது கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை யாரையாவது பார்க்கும்போது உங்களுக்கு எரிச்சல் வருதா, முகநாடி மாறுபடுதா, ஜாக்கிரதையா இருங்க, திருந்திக்கோங்க. எது நிமித்தமா உங்களுக்கு அந்த எரிச்சல் வருதோ ஆண்டுடைய சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த நபரை பார்க்கும் பொழுது என் எனக்குள்ளா ஒரு எரிச்சல் வருது, கோபம் வருது, அதை மாத்த உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க, தப்பித்து கொள்ளலாம். இல்லைன்னா அந்த எரிச்சல் கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், அந்த பாவம் சாபத்தை பிறப்பிக்கும். இந்த உலகத்திலையும் இம்மையிலையும் மறுமையிலையும் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாமல் போய்விடுவோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தம் அந்த கோபத்தை, அந்த எரிச்சலை, அந்த சாபத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றுவதற்கு ஆயத்தமாயிருக்கிறது. உண்மையாய் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து காரியங்களை சொல்லி, ஆண்டவர் இந்த எரிச்சலை என்ன விட்டு மாத்துங்க, இந்த முகநாடி மாறுபடுவதை மாத்துங்க, அந்த கோபத்தை மாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சி பாருங்க. கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை தருவார். God bless you.